அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களாக ஒரு பெரிய செய்தி வந்து ரொம்ப முக்கியமான செய்தியை மீடியாக்கள் வந்து பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். ஏ ஆர் ரஹ்மானுடைய மனைவி ஏ ஆர் ரஹ்மானை வந்து அவங்க வந்து விவாகரத்து செஞ்சுட்டாங்க, அதுக்கு உண்டானதை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு செய்தியை போட்டோடனையும் உடனே மீடியாக்களுக்கெல்லாம் ரொம்ப வெறுவாய்க்கு அவள் கிடைச்ச மாதிரி. ஏன்னா ரொம்ப முக்கியமான இது போன்ற செய்திகளை தான் அவர்கள் என்ன செய்வாங்க, எந்த நடிகை என்ன பிள்ளை வைக்க போறா, அவ எப்ப கர்ப்பமானா, அதே மாதிரி வந்து நடிகைக்கு முகத்துல பரு வந்துச்சா சொறி வந்துச்சா என்பது போன்ற செய்திகளை எல்லாம் வந்து தலைப்புச் செய்திகளாக போட்டு நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான செய்திகளை கடத்தக்கூடியது வந்து இந்த மீடியாக்களுடைய முழு நேர வேலையாக இருக்கின்றது. இப்ப இந்த அறிவிப்பு வந்ததுல இருந்து எதற்கு இவர் வந்து டைவர்ஸ் வாங்குறாரு, இந்த பெண்மணி ஏன் டைவர்ஸ் சொன்னாங்க, இப்படியே வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல இந்த சங்கி மங்கி கூட்டம் கிளம்பி விட்டார். ஒரு சங்கி டெலிவரி டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அதாவது வந்து மோடி ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி முஸ்லிம் பெண்கள் எல்லாம் அப்படி பயந்து நடுங்கி கொண்டிருந்தார்களாம் கணவனை தலாக் சொல்றது. இப்ப இந்த மோடியினுடைய சமத்துவ ஆட்சி வந்த பிறகு தைரியமா என்ன செய்யறாங்க, இந்த முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப தைரியமா வந்து பெண்கள் வந்து என்ன செய்யறாங்க, கணவனுக்கு வந்து விவாகரத்து பண்றாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு மோடியினுடைய சமத்துவ ஆட்சி தான் காரணம்னு சங்கிகள் பறக்க பரப்பக்கூடிய பொய்களை பரப்பக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். எந்த உலகத்துலடா இருக்கீங்க நீங்க எல்லாம்? ஏன்னா பெண்களுக்கு வந்து இஸ்லாம் வழங்கிய உரிமை என்பது எத்தகைய உரிமையாக இருக்கு. இப்ப இன்னைக்கு நேத்து அவங்க மோடி வந்து என்னத்தை கிழிச்சாரு, முத்தலாக்கு தடை சட்டம் கொண்டு வந்து தலாக்கு, ஆண்கள் தலாக்கு சொல்றதை பத்தி வந்து இல்லாத ஒரு சட்டத்தை கொண்டு வந்து எந்த சட்டத்தை போட்டு ஒரு படம் காட்டினாரு. இதுதான் உண்மையை ஒழிய பெண்கள் தன்னுடைய கணவன் தனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய கணவன்மார்களை விவாகரத்து செய்யக்கூடிய குலா என்ற அந்த உரிமையை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டமாக்கினார்கள். அந்த காலத்திலேயே ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனை பிடிக்கலன்னு வந்து நிக்கிறாங்க, ரத்து செய்கின்றேன் என்றார்கள். பார்க்கிறோமா இல்லையா? மோடி வந்து கிழிச்சா, மோடி வந்து என்னத்தை கிழிச்சார்? அப்ப எவ்வளவு பொய்களை அள்ளி விடுகின்றார்கள். முதல்ல ஏ ஆர் ரஹ்மான் பேர் வச்சதுனால கழுவி குடிக்கக்கூடிய நிலம் ஏ ஆர் ரஹ்மான் முதல்ல அதை சொல்லணும் முதல்ல. ஏன்னா ஏ ஆர் ரஹ்மான் தான் இஸ்லாத்தினுடைய அத்தாரிட்டியா? ஏ ஆர் ரஹ்மானுடைய மனைவி என்ன உம்முல் முஃமினா, நபிமார்களுடைய மனைவிமார்கள் அப்பா அவங்க எல்லாம் என்னப்பா பேசுறீங்க? அவங்க இஸ்லாத்துக்கு என்ன, ஏ ஆர் ரஹ்மானுக்கு இஸ்லாத்துக்கு என்ன சம்பந்தம்? அவர் ஒரு இசையமைப்பாளர், இஸ்லாத்துல இல்லாத ஒரு வேலையை செய்கிறாரு, ஹராமாக்கப்பட்ட ஒரு வேலையை செஞ்சு காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு. அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற ஏக இறை கோட்பாட்டின் கீழ் இல்ல அவரு. ஒவ்வொரு தர்கா விடாம ஒரு தர்கா விடாம தர்கால போய் கல் வணக்கம், தர்கா சமாதி வணக்கத்தில் ஈடுபடுறாரு. சிலை வணக்கம் எப்படி இஸ்லாத்துல ஹராமாக்கப்பட்டதோ தர்கா வணக்கமும் அப்படித்தானே ஹராமாக்கப்பட்டிருக்கு. சிலையை நிக்க வச்சு வணங்குறது எப்படி ஹராமோ, படுக்க போட்டு சமாதியாக்கி வணங்குறது ஹராம் தானே. பேர் தாண்டி முஸ்லீமா இருக்காரே ஒழிய இஸ்லாத்துக்கு அவருக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. அப்படி இருந்தாலும் பேர் வச்சிருக்காருல்ல, அதனால நாங்க இஸ்லாத்தை இழிவுபடுத்துவோங்க அப்படின்னு சொல்லி மோடியை பாதுகாவலர் மாதிரி கொண்டு வந்து மோடி தான் இந்த உரிமையை பெற்று தந்தார் அப்படின்னா இந்த சொங்கி மங்கியிடத்துல கேள்வியை கேட்கின்றோம். மோடியினுடைய மனைவி யசோதா பெண்மணி இருக்காங்கல்ல, கல்யாணம் பண்ணாங்கல்ல, இப்ப சேர்ந்து வாழ்றாங்களா இல்லையா? யசோதா பெண்மணி வந்து இஸ்லாத்துல இருந்தாங்கன்னா இந்நேரம் மோடியை குலா கொடுத்துட்டு போயிருப்பாங்க. ஏன்னா அந்த அந்த ரைட்ஸை இஸ்லாம் அவர்களுக்கு வழங்கி இருக்கும். ஆனால் இவர் என்ன, இப்ப மோடி வந்து அந்த அம்மாவை தலாக்கும் சொல்லல, அந்த அம்மாவை குலாவும் சொல்ல விட மாட்டேன்ற வாழா வெட்டியாக ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை வீணாக்கி வச்சிருக்கீங்களா இல்லையா? அப்ப என்ன செய்ய வேணும்? முதல்ல வந்து இந்த மசோதாவை கொண்டு வாங்கப்பா. முதல்ல தனிநபர் மசோதாவை கொண்டு வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு ஏதாவது முடிவு சொல்லுங்களா? பதில் சொல்வார்களா? பெண்களை இஸ்லாம் வந்து கொடுமைப்படுத்துவதை போன்ற ஒரு படத்தை காட்டுகின்றார்கள். இஸ்லாம் பெண்களை எந்த அளவிற்கு மதிப்பளிக்கக்கூடிய மார்க்கமாக, பெண்களுக்கு உரிமையை வழங்கக்கூடிய மார்க்கமாக இருக்கின்றது என்பதை இஸ்லாம் வந்து தெளிவுபடுத்தி இருக்கின்றது. அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் இவ்வளவு பெரிய ஒரு இசையமைப்பாளர், இத்தனை கோடி பெரிய கோடிகளுக்கு அதிபதியான கோடீஸ்வரனா இருந்தா கூட இஸ்லாம் வழங்கிய உரிமையின் அடிப்படையில தன்னுடைய கணவனை குலா கொடுத்திருக்காங்க. அப்படின்னா இஸ்லாம் எத்தகைய உரிமைகளை வழங்கியிருக்குன்னு தெரியுதா? அப்ப இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கிய உரிமைகள் சாதாரணமையா? சாதாரண உரிமைகளை வழங்கி இருக்கின்றது. பெண் குழந்தையே சுப செய்தி என்று, புஷ்ரா சுப செய்தி என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. இரண்டு பெண் குழந்தைகளை சரியான முறையில வளர்த்து ஆளாக்கக்கூடியவருக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம், சொர்க்கத்துல நானும் அவர்கள் இப்படி இருப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நன்மநாயகம் கூறுகின்றார்கள். உலக மக்கள் அனைவருக்கும் உண்டான முன்மாதிரியாக இரண்டு பெண்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இரண்டு பெண்களை முன்னுதாரணமாக, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் இரண்டு பெண்களை அல்லாஹ் முன்னுதாரணமாக சொல்லி காட்டுகின்றான். ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்படி இஸ்லாம் பெண்களுக்கு கண்ணியப்படுத்துகின்றது. ஒரு மனிதன் தன் இந்த உலகத்திலே அதிகம் கடமைப்பட்டது யார்? தாய், தாய், தாய் என்று ஒரு பெண்ணை தூக்கி முதல் மூணு இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்தார்களே. பெண்களுக்கு கொடுத்த அந்த கண்ணியம் என்பது சாதாரணமானதா? யோசனை பண்ணி பாருங்க. பெண்கள் அவர்கள் உழைக்கக்கூடிய உரிமை இருக்கின்றது. அர்ரிஜாலு அர்ரிஜால் நசீபு மிம்மா மிம்மா தசபு வலி நிசாய் நசீபு மிம்மா தசபுன. ஆண்கள் சம்பாதித்ததில் அவர்களுக்கு பங்குண்டு, பெண்கள் சம்பாதித்தது அவர்களுக்கு பங்குண்டு. அவங்க வந்து விரும்பின அளவுக்கு வந்து அவர்களுக்கு தேவையான அளவிற்கு உண்டான பொருளை ஈட்டுவதற்கு கூட அவர்களுக்கு ரைட்ஸ் இருக்கின்றது என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. விரும்பிய கணவனை தேர்வு செய்யக்கூடிய உரிமையை வழங்கி இருக்கின்றது. மகர் கேட்டு திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரைட்ஸ். பெண்களுக்கு மனக்கொலையை மனம் வந்து வழங்குங்கள். ஒரு பொறுக்குமையிலே கொடுத்தாலும் திருப்பி எதையும் கேட்காத அல்லாஹ் தன்னுடைய திருமணம் சொல்லி காட்டுகின்றானே, எவ்வளவு பெரிய உன்னதம். கணவன் பிடிக்கலையா அவனை விவாகரத்து செய்யக்கூடிய உரிமை. இந்த கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அவனோட கிடக்க வேண்டிய தேவை கிடையாது. அவன் கொடுமைப்படுத்தினானா, அநியாயம் பண்றானா, போ, இந்த டிக்ளேர் பண்ணி விட்டார்களே, பிடிக்கலன்னா டிக்ளேர் பண்ணிட்டு போ என்று சொல்லி உரிமையை கொடுத்த மார்க்கம் இஸ்லாம். விவாகரத்து உரிமை.
கணவன் இறந்து விட்டால் மறுமணம் புரியக்கூடிய உரிமை, அத்தகைய ஒரு உரிமையை கொடுக்கின்றது. இப்படி எடுத்துக்கொண்டோமையானால் இஸ்லாம் வழங்கிய உரிமையை சொத்துரிமையை தருதுங்க. எங்க சொத்துரிமையை கொடுக்குறாங்க? இப்ப கலைஞரை வந்து கடைசி காலகட்டத்துல என்ன செஞ்சாரு? பெண்களுக்கும் வந்து இந்து பெண்களுக்கும் சொத்துல உரிமை கொடுக்குறான்னு சொல்லி இப்ப ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் சட்டம் போட்டாரு தமிழ்நாட்டுல. மத்த மாநிலங்கள நிலைமை என்ன சொல்லுவீங்களா? ஏப்பா அதுக்கு கொண்டு வாங்கப்பா சட்டத்தை. இது இல்லாத விஷயத்தை கொண்டு இருக்கிற விஷயத்தை மோடி வந்து வளைச்சிட்டாரு, நிமித்திட்டாரு, அது பண்ணிட்டாரு, கிழிச்சிட்டாருன்றீங்க. அப்ப பொய்களை தான் நீங்கள் அள்ளி விடுகின்றீர்கள். அப்ப விளங்கி கொள்ள வேண்டும். அப்ப உண்மையிலேயே நீங்கள் வந்து என்ன சட்டம், என்ன உங்களுடைய பெண்களுக்கு அந்த மனு தர்மம் என்னத்தை கொடுத்துச்சு என்பதை பேசுவோமா? சங்கி மங்கிகளுக்கு பகிரங்க அறைகூவல் விடுக்கின்றோம். ஒரு ரஹ்மானுடைய மனைவி வந்து குலா கொடுத்ததுனால மோடி தான் இதுக்கு காரணம்னு சொல்றியே, நீ வா. கணவன் இறந்து விட்டால் அந்த கணவனோட சேர்த்து மனைவியையும் தீ வைத்து கொளுத்த வேண்டும் என்று சட்டம் வைத்திருக்கின்றீர்களே, அதுக்கு எதிராக சட்டம் போட்டீங்களாடா? அதுக்கு ஏதாவது சட்ட மசோதா கொண்டு வந்தீங்களா? ரூப் கன்வர் என்ற ஒரு பெண்மணியை கணவன் இறந்தவனையே அப்படியே கொண்டு சதி என்ற பேர்ல உடன்கட்டை ஏறுதலாம், உடன்கட்டை ஏற்றி விட்டுட்டு ஏறுதலாம். அந்த மாதிரி ஏறினாங்களா? இவர்களாக வைத்து கொளுத்தி விட்டுட்டு உடன்கட்டை ஏற்று ஏற்றி விட்டுட்டு அவங்களா போய் விரும்பி செத்தாங்கன்னு சொன்னீங்களா? அதை பத்தி பேசுங்க, அதுக்கு எதிராக சட்டம் போடுங்களா? காஞ்சி சங்கராச்சாரியார் சொல்லியிருக்கிறாரே, தெய்வத்தின் குரல் என்ற புத்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்கப்பா. எந்த ஒரு கணவன் இறந்து விட்டால் அவனுடைய மனைவி அந்த சதியிலேயே போய் வெந்து செத்துட்டாலோ அவளுக்கு அவளுடைய உடல்ல உள்ள மயிர்கால்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு ஒவ்வொரு வருஷம் சொர்க்கம். அப்பனா வச்சு கொடுத்த சொல்லிதானே சொல்றீங்க. இதுதான் நீங்க பெண்களுக்கு உரிமை கொடுக்குறாங்க. இந்த உரிமை கொடுக்கக்கூடிய மோடி தான் ஏ ஆர் ரஹ்மானுடைய மனைவிக்கு உரிமையை பெற்று தந்துட்டான். பாத்துக்கிறீங்க எவ்வளவு பெரிய அநியாயம். அப்ப தேவதாசி முறைன்னு வச்சுக்கிட்டு பெண்களை கோயிலுக்கு பொட்டு கட்டி விட்டு கோயில உபச்சாரம் பண்றதுக்கு சட்டம் வைத்தீர்களே, அதை ஒழிப்பதற்கு சட்ட ஒழிப்பு மசோதா, தேவசா தேவதாசி ஒழிப்பு சட்ட மசோதா என்று கொண்டு வரும் பொழுது ஆஹ் பெண்கள்லாம் சொர்க்கத்துக்கு போறதை தடுக்கிறதுக்கு மசோதா வேணாம்னு கத்துனீங்கல்லப்பா தமிழக சட்டசபையில. சங்கிகள் மறுக்க முடியுமா? அப்ப இவர்கள் எவ்வளவு ஒரு இழிநிலையில பெண்களை வைத்திருக்கின்றார் என்று தெரிய வேணாம். அதே மாதிரி வந்து கொடுமையிலும் கொடுமை, பெண்கள் தங்களுடைய மார்பகங்களை மறைப்பதற்கு ஜாக்கெட் போட்டு அதுக்கு வரி போட்டாங்க இந்த கொடுமைக்காரங்க. வரி கட்ட வேண்டும். அப்படிப்பட்ட கொடூரர்கள் சொல்கின்றார்கள், நாங்க தான் பெண்களுக்கு வந்து மோடி வந்து கிழிச்சிட்டாரு. எதை கிழிச்சிட்டாரா? பெற்று உரிமையை பெற்று கொடுத்து கிழிச்சிட்டாரு. நீ கொண்டு வா, சட்டத்தை கொண்டு வா, உடன்கட்டை ஏறக்கூட சொல்லு. இப்ப இப்பயா இருக்கு இருக்குது. இந்த ராமேஸ்வரத்துல சில ஆண்டுகளுக்கு முன்பாக டூர் வர்றாங்க. டூர் வந்தா கணவன் ஆக்சிடென்ட். கணவனுடைய எரிக்கிறதோட சேர்த்து அந்த வடநாட்டு பெண்மணி எரிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அந்த அம்மா கை குழந்தையோட தப்பிச்சு ஓட இவங்க விரட்ட அந்த அம்மா கீழே விழுந்து அடிபட்டு மண்டையில அடிபட்டு ரத்த கலரியோட ராமேஸ்வரம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆஜரானாங்களா இல்லையாடா? மறுக்க முடியுமா?
இதுக்கு எதிராக கொண்டு வாங்கப்பா சட்ட மசோதாவை போட சொல்லுங்க, சட்ட மசோதாவை. அப்ப இது வந்து இந்து பெண்களுக்குன்னா இந்து சகோதரர்கள் வேற, சங்கிகள் வேற, நல்லா விளங்கிருக்கு. இவர்கள் அப்பாவிகள். அந்த மேல்நிலையில இருக்கக்கூடிய மனு தர்ம ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்றானே அந்த நான்கள் எல்லாம் அவாள்கள், அவன் தான் இந்த சட்டத்தை வைத்துக் கொண்டு இந்து பெண்களை இழிவுபடுத்துவதற்கு உண்டான வேலையை செய்யறான். நீ கொண்டு வரணும், இதுக்கு உண்டான கொண்டு வா பாப்போம். அப்ப என்னன்னு தெரியுதா? இதெல்லாம் நம்ம சரியான முறையில மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இந்த செய்திகளை. இதுதான் வந்து ஒரு சரியான தருணம். ஒரு பெண்மணி வந்து குலா இவ்வளவு ஒரு உயர் ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளை ரத்து பண்ணக்கூடிய அளவுக்கு, திருமண ரத்து விவாகரத்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு இஸ்லாம் உரிமையை வழங்கி இருக்கின்றது என்றால், அப்ப இஸ்லாம் எப்படி பெண்களை கண்ணியப்படுத்த தெரியுமா அப்படின்ற செய்திகளை நம்ம சரியான முறையில கொண்டு போய் சேர்ப்பதோடு இந்த சங்கி மங்கிகள் எவ்வளவு பொய்களையும் புரட்டுகளையும் அள்ளி விடுகின்றார், அவர்களுடைய அந்த பொய் பிரச்சாரத்தையும் அம்பலப்படுத்த வேண்டும்.